ஒரு காட்டில் ஒரு தவளை ஒரு நாள் ஒரு பூரா நடந்து போயின்னுக்கிறத பார்த்துருந்துச்சான். அதுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதன் முதல் முறையாக பூரானை பார்க்குது. பூரானுக்கு மொத்தம் 100 எண்ணி பார்த்துச்சு, 100 கால்கள். 100 காலை வச்சு இது எப்படி நடக்குது, எப்படி சமாளிக்குது, எப்படி மேனேஜ் பண்ணுது? முதல் காலை எடுத்த பட்ச வரைக்கும் அடுத்த காலை எப்படி வைக்குது, திருப்பி அடுத்த காலை எந்த காலை அடுத்தது எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 100 கால் இருக்குது. 1 2 3 4 100 எண்ணி வைக்கிறதுக்கு எப்படி இந்த திறமை வந்துச்சு, அதுக்கு ஆச்சரியமாச்சான். அது உடனே அந்த பூரானை பிடிச்சி கேட்டுச்சான், உனக்கு எப்படி இவ்வளோ திறமையாச்சு, 100 காலை வச்சு நீ எப்படி நடக்கிற, முதல் காலை எப்படி எடுத்து வைக்கணும், அடுத்த காலை எப்படி எடுத்து வைக்கணுன்ட்டு உனக்கு எப்படி தெரியுது, அது மாதிரி 100 காலை எப்படி சமாளிக்கிற அப்படின்ச்சான். கூறான் உடனே நிமிந்து அந்த ஃப்ராகை பார்த்து, ஓ எனக்கு 100 கால் இருக்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியும், எனக்கு இது வரைக்கும் நான் கீழே குனிஞ்சு பார்க்கவே இல்லை சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பார்த்துச்சான். கீழே குனிஞ்சு எண்ணி பார்த்துச்சான். அதோட கால் மொத்தம் 100 கால் இருந்துச்சான். எப்படி இதுக்கு நமக்கு 100 கால் இருந்துச்சு, இந்த 100 காலில் நம்ம எப்படி முதல் காலை எடுத்து வைக்கிறோம், அதுக்கு அடுத்தது எப்படி அடுத்த காலை எடுத்து வைக்கிறோம், நமக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, நம்ம அறியாமல் எப்படி இதை செஞ்சுன்னுக்கிறோன்ட்டு யோசித்து பார்த்தான். ஆனால் இது எது சரியாக இருக்கும், முதல்ல இந்த காலை எடுத்து வச்சுட்டு அடுத்தது இந்த காலை எடுத்து வச்சா கரெக்டாக இருக்குமா, அடுத்தது இந்த காலை எடுத்து வச்சு அடுத்தது அந்த காலை எடுத்து வச்சா கரெக்டாக இருக்குமான்னு யோசனை பண்ணிச்சான். அப்படி யோசனை பண்ணி யோசனை பண்ணி அதால் ஒரு கட்டத்தில் நிற்கவே முடியலையாம். நிற்கவே முடியாமல் கீழே விழுந்து ஒரு ஒரு காலும் ஒன்றோட ஒன்று பின்னின்னு ரொம்ப எழுந்துச்சிங்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான். அந்த டைமில் தான் இந்த ஃப்ராக் பண்ண கேள்வியால் தான் இவ்வளோ பிரச்சனையாக வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த தவளையை பார்த்து, ஏன் உனக்கு வேறு ஆள் கிடைக்கலையா, ஏன் என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்ட, உன்னால் பாரு உன் கேள்வியால் நான் இப்போ யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்னால் நிற்கக்கூட முடியல, இவ்வளோ நாள் எதையும் சமாளிக்காமல் நான் பாட்டுன்னு போயின்னு இருந்தேன், உன்னோட கேள்வியால் இப்படி ஆயிடுச்சு, ஒழுங்காக அந்த கேள்வியை மறக்கிறதுக்கான வழி எனக்கு சொல்லு அப்படின்ச்சான். கேள்வியை எப்படி மறக்கிறதுன்ற வழி எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த தவளை சொல்லிச்சான். உன்னால் பாரு என்னோட ஆயிரக்கணக்கான என்ன புறா நண்பர்களில் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்து நடந்து போயிருந்தாங்க, நீ இந்த கேட்ட கேள்வியால் நான் யோசித்து பார்த்து இப்போ என்னால் எழுந்திரிச்சு நிற்கவே முடியல அப்படின்ச்சான். இது மேலே தான் வாழ்க்கை எப்படி போதோ அது போகிற போக்கிலே போகணும். ஒரு சில பேர் சொல்கிற அட்வைஸை கேட்டு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், முதல்ல இதை செய்யணும் ரெண்டாவது இதை செய்யணும், முதல்ல இதை செஞ்சுட்டு ரெண்டாவது இதை செஞ்சால் உங்களுக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிற அட்வைஸை கேட்காம அது வாழ்க்கையை போகிற போக்கிலே போகிறது தான் நமக்கு வந்து நல்லது. இந்த கதை ஈசாப் நீதி கதைகள்லேருந்து ஒரு கதையாக பகவான் ரஜினிஷ் அவர்கள் சொன்னது.